Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4/7/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 3/7/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 3/7/2024ஓட 50-50 கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 101. 101க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 69 12 912. நண்பர்களே, ரெண்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 21 92 192 ரிப்பீட்டாக 912ன்னு வின்னிங் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதிக்கான வின்னிங் பார்த்தீங்கன்னா மூணாம் தேதிக்கான சூப்பராக வந்து 192 912 மாறிடுச்சு. அவ்வளோதான் நண்பா, ஏபி மட்டும் மாறிடுச்சு. சரி, மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. சிங்கிள் போர்டில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் சூப்பராக ஒரு 1 எடுத்துட்டோம். ஆனால் வந்து சி போர்டில் கொடுத்துட்டோம், ஆனால் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே போல் பி போல் 2 கொடுத்துட்டோம், அது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு நண்பர்களே. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல் போர்டில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வருது நண்பா. அந்த வகையில் பாருங்கள், சூப்பராக ஒரு 2 வெற்றி. ஆல் போல் 2 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் சப்போர்ட் போலையும் பாருங்கள், 1 எடுத்து கொடுத்துட்டோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. அருமையாக பார்த்தீங்கன்னா 1 எடுத்து கொடுத்துருந்தோம், ஆல் போல் 2 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு 2 போர்டுமே பாஸ் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், பிசியில் பார்த்தீங்கன்னா 22ன்னு கொடுத்துட்டோம். அதே பார்த்தீங்கன்னா 12ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு பிசி வந்து வின்னிங் நம்பராக வந்திருக்கும். சரி நண்பா, அடுத்தது பாருங்கள், 4 டிஜிட் நம்பர் பாருங்கள் நண்பர்களே. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டுமே தான் நண்பா கொடுக்குறோம். அதில் பாருங்கள், டிபோ நம்பர் நேற்று பார்த்தீங்கன்னா 6ன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு 6 வெற்றி நண்பர்களே. டிபோவில் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா மூணாம் தேதிக்கான 50-50ஓட வின்னிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சி போலில் 1 கொடுத்துருந்தோம், ஆனால் பி போலில் பாஸ் ஆகிடுச்சு. பி போலில் 2 கொடுத்துருந்தோம், சி போலில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி தான், 2 எடுத்து கொடுத்துருந்தோம், அருமையாக ஒரு வெற்றி. அதே போல் சப்போர்ட்டுக்கு 1 எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. பிசியில் 22ன்னு கொடுத்துருந்தோம், ஆனால் 12 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி ஆகிருக்கும்.
டி போர்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம், அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி. டி போர்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் வெற்றி நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS today லாட்ரியில். நண்பர்களே, 3ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 69 12 912. சரி நண்பா, 4/7/2024ஓட Karunya plus draw number பார்த்தீங்கன்னா 529, 529. Karunya plus 529க்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS today லாட்ரியில். அதில் சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 2 8. நண்பர்களே, ஏ போர்டில் 2 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 4, பி போர்டில் 0 4 வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் 6 9. நண்பர்களே, ஏ போல் 2 8, பி போல் 0 4, சி போல் 6 9. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 0 0 00 ஏபியில். அடுத்து 28 40. நண்பர்களே, ஏபியில் 00 28 40. அடுத்தது பிசி பார்த்தீங்கன்னா 22 50 94. நண்பர்களே, பிசியில் 22 50 94. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 6 28 46. நண்பர்களே, ஏசியில் 0 6 28 46. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனல் நம்ம MS today லாட்ரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பராக நண்பா வருது. அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு 2 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 2 9 2 9 ஆல்பம் நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 4 0 4 சப்போர்ட்டுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 9. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தோம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 86 860 608. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 086 860 608. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசியில் 3 டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் 004 004 880 406. அடுத்து பார்த்தீங்கன்னா 222 484 026. அடுத்து பார்த்தீங்கன்னா 001 444 021 219. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 004 880 406 222 484 026 001 444 021 219. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டலில் D board number ABC ஏபிசியில் D board number நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 3ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு 6 எடுத்து கொடுத்துருந்தோம். கிளியராக ஃபுல் வெற்றி கொடுத்துருக்குறோம். 6 எடுத்து கொடுத்தோம், சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. அதே போல் 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 8. நண்பர்களே, டி போர்டு நம்பர் 8 கொடுக்குறோம் நண்பா. 4 டிஜிட்டல் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா 8. நாளைய கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 8. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்தவரை சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நண்பா. நம்ம MS today லாட்ரியில் 4/7/2024 Karunya plus draw number பார்த்தீங்கன்னா 529க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். லைக் பண்ணுங்கள் நண்பருக்கு, ஷேர் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சித்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆல் போர்டு, சப்போர்ட் போர்டு, சூப்பராக ஒரு டி போர்டில் வின்னிங் நம்பராக கொடுத்துருக்குறோம். இதே போல் வின்னிங் கண்டிப்பாக இனிமேல் தொடரும். முழு வெற்றி கொடுப்பதற்கான முயற்சியை செய்கிறேன் நண்பா. முழு வெற்றி உண்டு. ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.